அமெரிக்காவின் போர் விமானம் ஒன்று நார்வேக்குப் போகிறது என்று பொய் சொல்லிவிட்டு திடீரென்று ரஷ்யாக்குள் புகுந்து ரஷ்யாவின் ராணுவ தளங்களை போட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறது. அடுத்து அங்கு நடந்தது என்ன தெரியுமா? எந்த ஒரு விமானத்தாலும் போக முடியாத அளவிற்கு 70,000 அடி உயரத்தில் பறந்து எதிரி நாட்டை உளவு பார்க்கக்கூடிய விமானத்தை தயாரிக்கிறது அமெரிக்கா. சரியாக 1960. இந்த விமானத்தை நாங்கள் நார்வே நாட்டில் பறக்க வைத்து சோதனை செய்ய போறோம் என்று சொன்ன அமெரிக்கா திடீரென்று விமானத்தை ரஷ்யா பக்கம் திருப்பி ரஷ்யாவின் ரகசிய ராணுவ இடங்களை எல்லாம் போட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறது. இதை கண்டுபிடித்த ரஷ்யா தாக்குவதற்காக பல விமானங்களை அனுப்பியும் எந்த விமானத்தாலையும் 40,000 அடிக்கு மேல் போக முடியவில்லை. ஆனால் அந்த அமெரிக்காவின் உளவு பார்க்கும் விமானம் 70,000 அடியில் பறந்து கொண்டிருக்கிறது. பாவம், அமெரிக்காவுக்கு கொஞ்சம் கூட பயமில்லை போல, நாம் விளையாடிக் கொண்டிருப்பது சோவியத் யூனியன் கூட என்று. அப்போ ரஷ்யா புதிதாக தயாரித்து வைத்திருந்த SA-2 என்ற ஏவுகணையை சோதிப்பதற்காக அந்த அமெரிக்காவின் உளவு விமானத்தை நோக்கி அனுப்புகிறது சோவியத் யூனியன். அடுத்து அங்கு என்ன நடந்திருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அந்த அமெரிக்காவின் விமானம் இன்று பல துண்டுகளாக வைக்கப்பட்டுள்ளது ரஷ்யாவின் மியூசியத்தில். இதனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.